ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ரொம்ப அதிமகா விசேஷமான ஒரு தர்ப்பண நாட்களை பற்றின குறிப்புகள் அப்படி எடுத்துங்க. இந்த தர்ப்பண நாட்கள்னால் இந்த நாள் எப்படின்னா ஒரு மூணு நாள் தொடர்ந்து வரக்கூடிய நாள் இது. இது விஷயம் விசேஷம் அப்படின்ட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பல மால்யம், பல ஆடி அமாவாசை, பல தை அமாவாசை சேர்ந்து ஒரு பலன்களை ஒன்று தரோம் அப்படின்னா, அப்பேற்பட்ட பலன்களை வந்து தரக்கூடிய ஒரு அதிமகா விசேஷம் வாய்ந்த ஒரு தர்ப்பண நாட்கள். அது எப்போ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் அதிமகா விசேஷமான தர்ப்பண நாட்கள். அது மூன்றுமே. அதாவது குருவாரத்தில் வரக்கூடிய வியதிபாதம், வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று ஐம்பதுக்கு மேலே வரக்கூடிய அமாவாசை, சனிக்கிழமை பிச்ச அமாவாசை என்று சொல்லக்கூடிய பகல் ஒரு பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அமாவாசை. ரெண்டு அமாவாசை, ஒரு வியதிபாதம். சரி, இது ஏன் இது இவ்வளோ ஒரு பீடிகை எப்போ பார்த்தாலும் இது மகா பெரியது, அக்கா மகா பெரியது, அது ஏன் அப்படி உங்களுக்கு இவ்வளோலாம் பீடிகை தேவைப்படுது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான். கண்டிப்பாக இதோட பலன்கள் உண்டுங்க நிச்சயமாக. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி வந்து இந்த காலம் கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்குது, அதை ஒட்டி வரக்கூடிய, அதை ஒட்டி நாம் செய்யக்கூடிய பூஜைகள், தர்ப்பணங்கள், தான தர்மங்களோட பலன்கள் வந்து எவ்வளோ மேம்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த கருதி தான் உங்களுக்கு குருவர் குருவர்களால் சொல்கிறோம். அதன்படி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த வியாழக்கிழமையானது வியதிபாத தர்ப்பணம், அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி வியதிபாத தர்ப்பணம் எப்படி வருது அப்படி பார்த்துட்டிங்கன்னா, குருவாரத்தில் வியதிபாதம் தர்ப்பணம் ஒன்று வந்தாலே குரு பாதுகை முன்பு, குரு பாதங்கள், குரு எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு குரு வேணுங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் குருக்கள் இருந்தால் சரி, இல்லைன்னா வாத்தியாரோட பாதுகைன்ட்டு இருக்குது, ஃபோட்டோஸ் கூட இருக்குது சின்ன சின்னதாக. இல்லைன்னா நீங்கள் நெட்டில் கூட உடனே இம்மிடியட்டாக அதை எடுத்து கூட அது ஃபோனில் வச்சு கூட நீங்கள் அது முன்னாடி கூட தர்ப்பணம் பண்ணுறது முயற்சி பண்ணுங்க. இது பொதுவாகவே குருவாரத்தில் வரக்கூடிய வியதிபாதம் தான். பட் ஆனால் ஒரு விஷயம் ஒன்று உண்டு. இந்த குருவாரமானது குரு புஷ்யம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அதிமகா விசேஷ புண்ணிய காலம். அது எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். புண்ணிய காலம்ன்றது ஒரு கம்மியாக தான் வரும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம், சடஜெயதி புண்ணிய காலம், தட்சிணாயன உத்தராயண புண்ணிய காலம், அப்படி அதுங்களை ஒரு குறிப்பிட்ட காலத்தை தான் புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புண்ணிய காலத்தில் நாம் ஏதேனும் ஒரு காரியம், நற்காரியங்கள், பூஜைகள், தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் ஏதேனும் ஒன்று பண்ணால் சாதாரண காலங்களில் பண்ணுறதை காட்டிலும் பன்மடங்கு பலன்களை வர்ஷிக்கும் அப்படின்ற ஒரு விசேஷம் விஷயங்கள் ஒன்று உண்டு. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு புஷ்யம்னு சொல்லக்கூடிய அந்த குருவாரத்தில் உங்களுக்கு வந்து வியதிபாத தர்ப்பண நாளில் நீங்கள் தர்ப்பணம் பண்ணும் பொழுது அதிமகா விசேஷமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. இந்த மூணு நாளுமே வந்து தர்ப்பணம் பண்ணும்போது மூன்று நாளுமே வந்து ஒரு மூன்று நெல்லிக்காய் முன் முன்பு வந்து நீங்கள் மூன்று நல் நெல்லிக்காய் வந்து சாட்சா வச்சு தர்ப்பணம் பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. சரி, ஃபஸ்ட்டு தர்ப்பணம் இப்படி அதுவே ஒரு குரு புஷ்யன்ற புண்ணிய காலத்தில் ஆரம்பிச்சிட்டிங்க குருவோட அனுகிரகத்தால் குரு பாதுகை முன்பு. அதுக்கப்புறம் தான் வெள்ளிக்கிழமை அதிமகா விசேஷம். ஏன் அதிமகா விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த அமாவாசை பதினொன்றரை மணிக்கு மேலே தான் வருது. இருந்தாலும் உச்சி காலம் கிட்டத்தட்ட அபிஜித்தில் ஒரு அமாவாசை ஆரம்பமாவது மிகப்பெரிய விசேஷம். அந்த நேரத்தில் நாம் நிச்சயமாக வந்து வாய்ப்பு இருப்பின், வாய்ப்பு இல்லைன்னா கூட ஒரு பர்மிஷன் போட்டாவது அந்த நேரத்தில் ஒரு தர்ப்பணத்தை பண்ணிடுங்க. ஒரு பதினொன்று ஐம்பது மேலே ரொம்பவும் அதிமகா விசேஷமான பலன்கள் நிச்சயமாக உண்டு. ஏன் திரும்பி திரும்பி அதிமகா விசேஷம்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஆயில்யம் திருநட்சத்திரத்தோட கூடி வரக்கூடிய ஒரு அமாவாசை அது. இந்த ஆயில்யம் திருநட்சத்திரத்தோட ஒரு தர்ப்பண நாள் வந்துடுத்து வச்சிங்களேன், வாத்தியார் அந்த தர்ப்பண நாளோட மகத்துவத்தை என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி காலத்தில் ரொம்ப நோய்வாய்ப்பட்டோ இல்லைன்னா வந்து ஒரு ஏதேனும் சம் ஒரு ஊனப்பட்டோ ஒரு வருத்தம் வேதனையோட மருந்துகள் சரியாக இதுவோ, மருந்துகளே நிறைய பேர் இன்னைக்கு வயதானவர்களை கொல்லுது, அது வேறு விஷயம். அந்த மாதிரி சமயத்தில் உயிர் விட்டவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடையதற்கு ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆயில்யம் கூடிய தர்ப்பண நாள். பொதுவான தர்ப்பண நாள். அதுலேயும் அமாவாசை கூடியாச்சுன்னா எப்படின்ட்டு பார்த்துங்க, இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் யாருமே ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து வீட்டில் இயற்கையாக அமைதியாக உயிரை விடுறாங்களா அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிது. ஒரு அஞ்சு பத்து சதவீதத்துக்கு தான் வாய்ப்பு. ஏன் மற்ற ஏனையவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தாச்சுன்னா அவங்க கதையை முடிச்சிடுறாங்க நல்லபடியாக. ஏன்னா வயோதிகர்கள் அவங்களால என்ன பண்ண முடியும், மருந்து ஏற்றுக்காது, ரொம்ப வேதனை. அப்போது அந்த வேதனையிலே உயிர் உயிரை விடுறவங்க எல்லாருக்குமே வந்து அந்த ஆத்மா வந்து நிச்சயமாக கொஞ்சம் வேதனையிலையும் அந்த ஒரு அமைதியின்மையிலையும் தவிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். சாயா சரீர பந்தம் அப்படின்ட்டு சொல்கிறார் வாத்தியார். அந்த சாயா சரீர பந்தத்திலிருந்து விடுபட்டாதான் அவங்க அடுத்த லோகத்துக்கோ அடுத்த பிறப்பு அண்டு பித்ருலோகம் எல்லாத்தையும் அடைய முடியும். அப்போ அந்த சாயா சரீர பந்தத்தை இருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு எது அப்படி பார்த்தாச்சுன்னா அந்த ஆயில்யம் கூடிய தர்ப்பண நாள். அதுலேயும் அமாவாசை ஆயில்யம்னா கேட்கவே வேண்டாம். அன்னைக்கு கட்டாயமாக எல்லாருமே, ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படி இருக்குது, யாருமே வீட்டில் உயிர் விடல, மோஸ்ட்லி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் அங்கே தான் உயிரை விடுறாங்க. அப்பே அப்படி உயிரை விடுறவங்களோட ஆத்மா நிச்சயமாக கொஞ்சம் வேதனையில் தான் இருக்கும். அதனால் இந்த அற்புதமான இந்த மாதிரி வரக்கூடிய அந்த காலத்தை பயன்படுத்திங்கோ. அன்றைக்கி தர்ப்பணம் பண்ணிவிட்டு, அன்றைக்கி தர்ப்பணம் எப்படி பண்ணாலும் கொஞ்சம் மூலிகைகள்லாம் முன்னாடி வச்சுங்க, மூலிகை மருந்துகள் இதெல்லாம் முன்னாடி வச்சு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்த ஏதோ ஒன்று ரெண்டு மூலிகையாவது அந்த அந்த மூலிகைகளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வெளியில் தானம் பண்ணுங்க. அன்றைக்கி ஈவினிங்குள்ளே எவ்வளோ வயது வயோதிகர்கள் இருந்தாலும் சரி, இல்லை நோய்வாய்ப்பட்டவர்கள் யாராவது பார்த்தீங்கனாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச மருந்துகளை தானம் பண்ணுங்க நிறைய. இல்லை சத்தான உணவுகளும் தானம் பண்ணலாம். இது வெள்ளிக்கிழமை. இதுக்கப்புறம் தான் கடைசியாக சனிக்கிழமை காலையில் ஒரு பதினொன்று மணி வரைக்கும் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறச்சே ஒரு ஆறு மாதுளையும் அது சாட்சா, ஆல்ரெடி மூணு நெல்லிக்காய் இருக்கும், கூடுதலாக ஒரு ஆறு மாதுளையை சேர்த்துங்க, அதன் சாட்சியாக நீங்கள் தர்ப்பணம் பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷம். அதே ஆறு மாதுளை, அதே அந்த மூன்று நெல்லிக்காய், அந்த முதல் நாள்லேருந்தே அந்த மூன்று மூன்றாக இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் கடைசி வரைக்கும் அந்த சனிக்கிழமை அன்று அதே மாதிரி ஆறு மாதுளை ப்ளஸ் மூன்று நெல்லிக்காவோட கூடுதலாக என்ன விசேஷம் பார்த்துட்டிங்கன்னா மகம் அன்னைக்கு இருக்கும். மகம் திருநட்சத்திரம் இருக்கிறதுனால நீங்கள் நீங்கள் ஒரு தர்ப்பணம் பண்ணுறீங்கன்னா ஒரு தீர்த்தம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தீர்த்தத்தில் முடிஞ்ச ஒரு என்ன ஒரு தேங்காய் வச்சு கலசமாக அதை மாற்றி அதை ஒரு கலச தீர்த்தமாக அதை பாவனை பண்ணி அதுக்கு நிறைய பூஜைகள்லாம் பண்ணுங்க. முடிஞ்ச பூஜைகள் மீன்ஸ் என்னென்ன ஒரு அர்ச்சதையோ இல்லை ஒரு பூக்கள் உதிரி பூக்களை கொண்டு உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய அந்த நதி தேவதா பேர்களெல்லாம் சொல்லி போற்றி போற்றின்னு சொல்லி அந்த தீர்த்தத்தை அதிமகா விசேஷமான தீர்த்தமாக மாற்றிருங்க. யாருக்காவது வாய்ப்பு இருக்குன்னா எங்கேயாவது தீர்த்த நீராடல் பண்ணலாம் அப்படின்றத வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக தீர்த்த நீராடல் பண்ணுங்க, நிச்சயமாக பலன்கள் பன்மடங்கு உண்டு. அதனால் வந்து அந்த சனிக்கிழமை அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் மெருகேற்றி விசேஷமான தீர்த்தமாக மாற்றி அதில் கொஞ்சம் ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், நல்ல வாசனாதி திரவியங்களெல்லாம் கூட சேர்த்து அந்த தீர்த்தத்தை கொண்டு தர்ப்பணம் பண்ணுங்க. இந்த ஆறு மாதுளை ப்ளஸ் மூணு நெல்லிக்காய் முன்பாடி. ஸோ இப்படி இந்த மூன்று நாளும் தர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறோங்க, வாத்தியாரோட கிருபையால் நல்ல முறையில் வந்து நம்ம முன்னோர்கள் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆவாங்க. அவங்க திருப்தி அடைஞ்சாலே இங்கே நமக்கு திண்டாட்டம் வேதனை எதுவுமே மோஸ்ட்லி இருக்காதுங்க. அவங்கள நாம் மே நம்ம இங்கே அவஸ்தைப்படுறோம், அல்லல் படுறோன்னும் போதே நம்ம மேலே நம்ம முன்னோர்கள் ஏதே ஒரு பெரிய அவஸ்தையில் வேதனையில் இருக்கிறாங்க, அவங்களோட கோபதாபத்துக்கு நம்ம ஆளாயிண்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நிச்சயமாக நம்ம மனசில் வச்சுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நித்திய தர்ப்பணே பண்ணுறேன் அப்பயே நான் அவஸ்தை ஏன் படுறேன்ட்டு யோசிப்பீங்க. அப்போ நம்மளோட தர்ப்பணம் போதலை அங்கே. அதனால் குறிப்பு குறிப்பாக வரக்கூடிய இந்த மாதிரி காலங்களோட குறிப்பறிந்து அதற்குரிய அந்த பூஜை பொருட்களோ இல்லை ப என்னென்ன வஸ்துக்களோ அதெல்லாம் சேர்த்துண்டு பண்ணுங்க, அதோட பலன்கள் நிச்சயமாக உண்டு.
இதெல்லாம் இப்போது எல்லாமே வாத்தியார் சொன்ன விஷயங்கள். இப்போது நாம் ஜோதிடப்படி ஏன் இது அதிகமாக விசேஷம்? பல மால்ய அமாவாசை என்ன, பல ஆடி அமாவாசை, பல தை அமாவாசை ஈடான பலன்கள்ன்றைய அப்படி என்னதான் அங்கே இருக்குது அப்படின்ட்டு யோசிக்கலாம் இல்லையா? ஒரு ஆவணி மாதத்தில் இந்த மாதிரி சூரிய பகவான் மகம்ட்டு சொல்லக்கூடிய திருநக்ஷத்திரத்தில், மகம்ன்றாலே பித்ருகள், அதோட அதிபதி யாரு? மகத்தோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதிகள் இருக்காங்க. அதன்படி மகத்தோட அதிபதி பித்ருக்கள் தான், சாட்சாத் பித்ருக்கள் தான் மகத்தோட அதிபதிகள். அந்த மகம் திரு நட்சத்திரத்தில் பிதுர்காரகனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணும் வேளையில் ஒரு அமாவாசை வருவது மிக மிக அரிது. ஒன்று சரிப்பா, அப்படியே எப்பயோ ஏதோ ஒரு காலத்தில் வந்திருந்தா கூட அதே வேளையில் அந்த அமாவாசை காலத்தில் சந்திர பகவான் ஆட்சா இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே ஆட்சா இருக்கக்கூடிய ஒரு அமாவாசை மிகவும் அரிதிலும் அரிது. இங்கே ஒன்றா இப்போ பல பஞ்சாங்களை எடுத்து அப்படியே ட்ரேஸ் பண்ணுங்களேன். சும்மா இருந்தீங்கன்னா நிறைய வருடங்கள் முன்னாடி போய் பாருங்களேன், இந்த மாதிரி அமாவாசையெல்லாம் ஏதாவது ஒன்று வருதா அப்படின்ட்டு. அதில் ஏன்னா சந்திர பகவானும் ஆட்சி, சூரிய பகவானும் ஆட்சியாக இருந்து ஒரு அமாவாசை வருவது மிகவும் நிச்சயமாக வாழ்வில் மிகவும் அபூர்வமான ஒரு அமாவாசை அது ஒன்று. அந்த சந்திர பகவான் எங்கே இருப்பார் பார்த்தீங்கன்னா ஆயில்யம். ஆயில்யத்தோட அதிபதி ஆதிசேஷன். ஆதிசேஷன் யாரை குறிக்கிறாருன்னா ராகு பகவான். நீங்கள் இங்கே மகம் சூரியன், அவர் யாரை குறிக்கிறாருன்னா கேது பகவான். இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பு, அந்த சிம்ம வீட்டில் சூரிய பகவானோட சூரிய சந்திரர்களோட சேர்ந்து நம்ம கேது பகவானும் இருக்கிறார். கேது பகவானோட சேர்க்கையில் ஒரு அமாவாசை வருவது ரொம்ப ரொம்ப அரிது. ஸோ இவ்வளவு விசேஷங்கள் உண்டுங்க இந்த இந்த ஆவணி அமாவாசை. அதனால் அது சாதாரணமாக ஏதோ நினச்சிண்டு வழக்கம் போல் ஒரு அமாவாசை தானே அப்படின்ட்டு விட்றாதீங்க. ஏன்னா காலம் ரொம்ப அரிதானதுங்க. காலம் திரும்பி திரும்பி நமக்காக வாய்ப்புகள் வாத்தியாரும் சரி ஆண்டவனும் சரி கொடுப்பாங்களான்றது நமக்கு இன்றைக்கி ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அதனால் இதை நீங்கள் பார்த்துங்கோ. கூடுதலாக அன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசையில் வாஸ்து நாளும் இருக்கும். அது ஒரு அற்புதமான பூஜை முறைகள் நிறைய உண்டு. அது நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்று அகஸ்திய விஜயம் ஏப்ரல் மாதத்தில் இருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் ரொம்ப அதிகமாக விசேஷம். செவலூரில் போய் தர்ப்பணம் பண்ணுறவங்களுக்கு நிறைய விதமான அனுகிரகங்கள் உண்டு. அது நாம் அப்போது லேட்டஸ்ட்டாக பார்த்துக்குவோம் அன்றைக்கி. பட் இதுதான் பொதுவாகவே எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், விசேஷமான விஷயம் பார்த்துட்டிங்கன்னா இதுதான் இந்த மூன்று நாள் தர்ப்பணம். இதில் ரொம்ப நிச்சயமாக இந்த தர்ப்பணம்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, யாருமே வந்து வயோதிக காலத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை வந்து விட்டுட்டு அப்போ அவங்கள எதுவுமே கண்டுக்காமல் நான் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இங்கே பண்ண போகிறேன், ஏன்னா பொருள் தான் எனக்கு முக்கியம், பெற்றவங்கெல்லாம் ரெண்டாவது நான் காசு வச்சுருந்தா அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோ அப்படிலாம் எதையாவது நினச்சி கடைசி காலத்தில் அவங்கள விட்டுட்டு நீங்கள் என்ன சம்பாதிச்சு என்ன பெரிய அவசரத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் விழுந்தடிச்சு தர்ப்பணம் பண்ணிட்டு இருந்தாலும் ரொம்ப சிரமங்க. அதனால் வயோதிகமாக இருக்கக்கூடிய நமது தாய் தந்தையர்கள் முதல்ல கவனிங்க. அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் பண்ணிங்கனாலே, வாத்தியார் அதை தான் சொல்கிறாரு. அப்போ வயோதிக காலத்தில் இருக்கக்கூடிய நம்ம பெரியவங்களை, பெற்றவங்களை, மற்றவங்கள கூட உடைய வயசு ரோட்டில் இருக்கிற பெரியவங்களையும் மதிக்கணும் ஃபஸ்ட்டு. ஆனால் வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் நம்ம கண் போல் பார்த்துக்கணுன்றாரு. அப்படி பார்த்துக்கிறவங்களுக்கு அவங்க காலம் மட்டும் இல்லை, அவங்களோட எதிர்காலத்துலேயும் பிதிரு தோஷன்ற ஒன்று ஒரு மிகப்பெரிய தோஷம். வாழ்க்கையில் அனைத்து விதமான சங்கடங்களையும் ஒன்று திரட்டி தரக்கூடிய ஒரு தோஷம் எதிரான பிதிர் தோஷம். அந்த தோஷம் வரவே வராது அப்படின்றார் வாத்தியார். ஓம்.